ஹரியானா ஹிசார் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பிரபல பெண் youtuber 3.77 லட்சம் சந்தாதாரர் கொண்ட Jyoti Malhotra என்ற பெண் டிராவல் வித் JO என்ற பெயர்ல வந்து ஒரு யூடியூப் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒன்லி டிராவல் சம்பந்தமானது, அதாவது இப்போ வந்து தமிழ்நாட்டில் மூணாறு, கொடைக்கானல், ஸோ இந்த மாதிரி பகுதி, அப்புறம் கேரளா, அப்புறம் டெல்லி, மகாராஷ்டிரா, ஆந்திரா, ஸோ இப்படிப்பட்ட பகுதிகளுக்கு சுற்றுலா போய் அவங்க டிராவல் சம்பந்தமான விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு போய் வந்து பாகிஸ்தானுடைய அந்த கோயில், உள்ள இருக்க ஹிந்து கோயில், மற்ற விஷயங்கள், பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள், ஸோ டெல்லியில இருக்க பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள்ல மீட் பண்ணி சில வீடியோக்கள்லாம் போட்டிருக்காங்க. இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இது எதுவுமே வந்து பெருசா வந்து ஒரு சட்ட சிக்கலுக்குள்ள வந்து வரல. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு வந்து சில விஷயங்கள் நடக்குது. அப்ப வந்து என்னன்னா பாகிஸ்தான் தூதரகத்துல வந்து டேனிஸ்ன்ற ஒரு அதிகாரி வந்து உளவு பார்க்கறதா குற்றச்சாட்டுல அவரை இமிடியேட்டா வந்து நாடு கடத்த சொல்லிட்டாங்க. ஸோ அப்புறம் வந்து என்னன்னா அந்த டேனிஸ் வந்து யார் யார் தொடர்பு இருக்குன்னு சொல்லி சில விஷயங்கள் பாக்குறாங்க. ஸோ பாக்குறப்ப என்னன்னா அப்போ வந்து இந்த பெண் youtuber வந்து என்னன்னா உள்ள வர்றாங்க. இந்த பெண் யூடியூபருக்கு டேனிஸோட ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இவங்க வந்து என்னன்னா இந்தியால பாகிஸ்தான் தூரத்துல உள்ள ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு இவங்களை அழைச்சிருக்காங்க. இவர் அங்க போறாரு. அங்க டேனிஸ் சந்திப்பு நடக்குது. ஸோ இந்த டேனிஸ் சந்திப்பு அங்க வந்து அவங்களுடைய குடும்பத்தார் அறிமுக, ஸோ அங்க இருக்க உள்ள இருக்க தூதரக அதிகாரிகள் ஒவ்வொருத்தங்களா அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து என்னன்னா இவங்க இந்த நம்பரை வந்து வேற பெயர்ல, அதாவது இந்திய பெயர்ல மாத்தி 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 சேவ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இது ஒரு ஸ்டேஜ். ஸோ இதுக்கடுத்து என்னன்னா காலங்கள் நகர்றப்ப பாகிஸ்தான், இந்தியால இருக்க பாகிஸ்தான் தூரத்துல இவங்க வந்து பல முறை வந்து டேனிஸை சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு இந்தியா பற்றிய தகவல்களை வந்து அவங்க வந்து தந்திருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இவங்க பயண செலவுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே இந்த டேனிஸ் உடைய குழு தான் வந்து பண்ணியிருக்கு. இதை தவிர வந்து என்னன்னா இவங்க விசாக்கு விண்ணப்பிக்கிறாங்க, பாகிஸ்தானுக்கும் கூட்டிட்டு போறாங்க. அங்க வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு, நல்ல ஒரு ஊக்கத்தொகை அது இது பண்ணி வந்து நல்ல டிராவல் எல்லாத்தையும் பண்ணி இவங்க வந்து பாகிஸ்தானை பத்தி ஒரு நல்லபடியா வந்து சொல்லியிருக்காங்க அந்த வீடியோல. பாகிஸ்தான் சார்பா இந்தியால வந்து என்னென்ன முக்கியமான பகுதி இருக்கு அதை பத்தி எல்லா செய்திகளையும் வந்து கொடுத்திருக்காங்க. உளவு வேலை பார்த்திருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா வந்து உளவு பார்த்திருக்காங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து என்னன்னா உளவுத்துறை, இந்திய உளவுத்துறை வந்து ஃபுல்லாவே எல்லாமே எடுத்துட்டாங்க. ஸோ இமிடியேட்டா வந்து நேத்து வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது இவங்களை மட்டும் அரெஸ்ட் பண்ணல, இவங்களை மாறி வந்து மற்ற 5 பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பஞ்சாப்ல வந்து குசாலான்னு ஒரு பெண்ணு, இந்த பெண்ணும் இவருடைய தோழியையும் வந்துமே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த டேனிஸ்ன்றவரு இந்த பொண்ணை எப்படி மடக்கினாரோ அதே மாதிரி இந்த பொண்ணை வந்து பாகிஸ்தானுக்கு கூட்டிட்டு போறதுக்காக பல விஷயம் பண உதவி செஞ்சு மூளை செலவு செஞ்சு சில விஷயங்களை வந்து கறந்திருக்காரு. இது ஒரு கேட்டகரி. ஹரியானாவை சேர்ந்த 3 மாணவர்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா வந்து இந்த டேனிஸ்க்கும் இந்த பொண்ணுக்கும் ஒரு தொடர்பு இருப்பதா வந்து சில விஷயங்கள் எல்லாமே கிடைக்குது. இமிடியேட்டா நேற்று அரெஸ்ட் பண்ணி வந்து 5 நாள் போலீஸ் காவல்ல வச்சிருக்காங்க. இது தொடர்பான விசாரணை வந்து நடந்துகிட்டே வருது.